Thiruvempavai ஐந்தாம் பாடல். நான்முகன் அன்ன வடிவமாக, திருமால் வராக வடிவத்தில்.
பெருமாளும் அந்த நான்முகன் அதாவது பிரம்மனும் இருவரில் யார் பெரியவர் என சண்டையிட்டனர். அப்போது இருவருமே ஒருவருக்கொருவர் சளைக்காமல் தாங்கள்தான் பெரியவர் என கூறிக்கொண்டனர். இதையடுத்து சிவனிடம் கேட்டால் அவர் நல்ல பதிலை அளிப்பார் என நினைத்து இருவரும் அங்கு போய் கேட்டனர். அதற்கு அவரோ அடிமுடியை கண்டுபிடிக்க இயலாதபடி ஜோதி வடிவமாகிவிட்டார். அப்போது அவர் எனது அடியையும் முடியையும் கண்டுபிடித்து வருமாறு சொன்னார். அதன்படி பிரம்மனோ சிவனின் தலையை கண்டுபிடித்தார். திருமாலோ ஈசனின் திருவடியை தேடிச் சென்று கண்டுபிடிக்க முடியாமல் போனதை அடுத்து சோகத்துடன் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். இவ்வாறு பாதத்தை கண்டறிய முடியாதவராக அண்ணாமலையார் விளங்கினார். அதனால் நாம் அவரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தும் தூங்கிக் கொண்டிருக்கலாமா, முதலில் கதவை திற தோழி என்று எழுப்புகிறார்கள். நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே என்று அந்த தோழியை வர்ணிக்கிறார். இந்த பாசுரம் அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்து சொல்கிறார்கள் சக தோழியர்கள். திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையுடைய மலைவடிவானவர் நம் அண்ணாமலையார். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவரை நாங்கள் உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். ஆனால் நீயோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாயே என்கிறார்கள் தோழியர்.